அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel jechu's Writing. இன்றைய பதிவு spoken Hindi through Tamil. முக்கியமான ஹிந்தி வார்த்தைகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், basic words அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன் நான். நான் அப்படின்னா மே. மே. நான் மே அப்படின்னு ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். நீ அப்படின்னா தும். நீ தும். நீ தும். நீங்க. நீங்க அப்படின்னா ஆப். நீங்க ஆப். அகைன் நம்ம இந்த சைடும் பார்க்கலாம். சரி, டீக் ஹே. ஓகே அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ சரி அப்படின்னா டீக் ஹே, டீக் ஹே. நன்று குட் அப்படின்னா அச்சா. நன்று குட், அச்சா, அச்சா. ரொம்ப நிறையா. ரொம்ப நிறையா பகுத், பகுத். நிறையா அப்படின்னா பகுத். அகைன் நான் மே, நீ தும், நீங்க ஆப், சரி டீக் ஹே, நன்று அச்சா, ரொம்ப பகுத். அடுத்தது நாங்க. நாங்க அப்படின்னா ஹம். ஹம், வி. இங்கிலீஷில் வி அப்படின்னு சொல்லுவோம். நாங்க அப்படின்னா ஹம். இது திஸ், ஹிந்தியில் யக். அது தட், ஹிந்தியில் வக். இது அப்படின்னா யக், அது அப்படின்னா வக். என்னை. என்னை அப்படின்னா முஜே. முஜே. என்னை முஜே. எனக்கு முஜே. எனக்கு அப்படின்னாலும் முஜே. இப்போ அபி இல்லைன்னா அப். அப் அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம், அபி அப்படின்னும் சொல்லலாம். சூடு ஹாட், கரம். சூடு அப்படின்னா கரம். குளிர் கோல்டு அப்படின்னா டண்டா. டண்டா. குளிர் டண்டா. நீர் தண்ணி, பானி. ஹிந்தியில் பானி. நீர் அப்படின்னா பானி. இங்கே. இங்கே அப்படின்னா இதர். அங்கே அப்படின்னா உதர். ஸோ இங்கே இதர், அங்கே உதர். அகைன் பார்க்கலாம். நாங்க ஹம், இது யக், அது வக், என்னை முஜே, எனக்கு முஜே, இப்போ அப், சூடு கரம், குளிர் டண்டா, நீர் பானி, இங்கே இதர்.
என்னுடைய மேரா. என்னுடைய அப்படின்னா மேரா, மேரா. எது கவுன்சா. எது கவுன்சா. எது கவுன்சா. எவ்வளவு கித்னா, how many. எவ்வளவு கித்னா, எவ்வளவு கித்னா. ஏன் ஒய், கியூ. ஏன் அப்படின்னா கியூ, ஏன் கியூ, கியூன். யாருடைய கிஸ்கா. யாருடைய கிஸ்கா. யாருடைய கிஸ்கா. அங்கே உதர். இங்கே அப்படின்னா இதர், அங்கே அப்படின்னா உதர். எங்கே அப்படின்னா கிதர். எங்கே கிதர். உனக்கு துஜ்கோ. உனக்கு துஜ்கோ. உன்னை துஜ்கோ. உனக்கு அப்படின்னாலும் துஜ்கோ, உன்னை அப்படின்னாலும் துஜ்கோ. உங்களை அப்படின்னா துஜே. உங்களை துஜே. என்னுடைய மேரா. எது கவுன்சா. எவ்வளவு கித்னா. ஏன் கியூ. யாருடைய கிஸ்கா. அங்கே உதர். எங்கே கிதர். உனக்கு துஜ்கோ. உன்னை துஜ்கோ. உங்களை துஜே. அடுத்தது எப்படி. எப்படி அப்படின்னா கைசே. கைசே, ஹவு. கைசே. எப்படி அப்படின்னா கைசே. ஆம், ஹா, ஹா. ஆம் அப்படின்னா ஹா. இல்லை நஹி. இல்லை அப்படின்னா நஹி, நோ. உங்களுக்கு தும்கோ. உங்களுக்கு தும்கோ. நமக்கு ஹம்கோ. உங்களுக்கு தும்கோ. நமக்கு ஹம்கோ. நம்முடைய ஹமாரா. நம்முடைய ஹமாரா. நம்முடைய ஹமாரா. எப்படி கைசே. ஆம் ஹன் ஹம். இல்லை நஹி. உங்களுக்கு தும்கோ. நமக்கு ஹம்கோ. நம்முடைய ஹமாரா. அவனுடைய உஸ்கா. அவனுடைய உஸ்கா. அவளுடைய உஸ்கா. உஸ்கி அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கலாம். அவர்கள் வே. அவைகள் வே. அவனுடைய உஸ்கா. அவளுடைய உஸ்கி. அவர்கள் வே. அவைகள் வே. இன்று ஆஜ், டுடே. இன்று ஆஜ். நாளை கல், டுமாரோ கல். நேற்று எஸ்டர்டே கல். என்ன கியா. என்ன? கியா. அவனுடைய உஸ்கா, அவளுடைய உஸ்கா, அவர்கள் வே, அவைகள் வே. இன்று ஆஜ், நாளை கல், நேற்று கல். என்ன? கியா. என்ன? கியா. அதற்காக கேலியே. அதற்காக அப்படின்னா கேலியே. மற்றும் அப்படின்னா அவுர். மற்றும் அண்ட் அப்படின்னு சொல்லுவோமா, அவுர். உனக்காக தேரேலியே. உனக்காக தேரேலியே. இங்கே பார் இதர் தேக்கோ. இங்கே அப்படின்னா இதர், பார் அப்படின்னா தேக்கோ. இங்கே பார் இதர் தேக்கோ. அங்கே பார் உதர் தேக்கோ. அங்கே பார் உதர் தேக்கோ. ஸோ அதற்காக கேலியே, மற்றும் அவுர், உனக்காக தேரேலியே. இங்கே பார் இதர் தேக்கோ, அங்கே பார் உதர் தேக்கோ. அடுத்தது மேலே ஊப்பர். மேலே அப்படின்னா ஊப்பர். கீழே நீச்சே. கீழே நீச்சே. வா ஆவோ. வா அப்படின்னா ஆவோ. போ அப்படின்னா ஜாவோ. போ அப்படின்னா ஜாவோ. போ ஜாவோ. வெளியே பாகர். வெளியே பாகர். உள்ளே அந்தர். அந்தர். மேலே அப்படின்னா ஊப்பர், கீழே நீச்சே, வா ஆவோ, போ ஜாவோ, வெளியே பாகர், உள்ளே அந்தர். ஸோ டோட்டலி இன்னைக்கு ஒரு 50 ஹிந்தி வார்த்தைகள் நம்ம Learn பண்ணிக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். If you like my video, please like, share and subscribe my channel Jechu's Writing. And for more videos, click bell icon. Thank you for வாட்சிங். அனைவருக்கும் நன்றி.